அத்தியாயம் நாற்பத்தொன்று வேலூர் பொதுக்குழு.
வேலூர் பொதுக்குழு மற்றும் செயற்குழு. திமுகவின் வரலாற்றில் மிகப்பெரிய திருப்புமுனையை ஏற்படுத்திய கூட்டங்கள் அவை. ஜனவரி இருபத்தொன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தொன்று அன்று காலையில் செயற்குழுவும் மாலையில் பொதுக்குழுவும் நடப்பதாக திட்டம். ஈ. வே. கி. சம்பத், கருணாநிதி என்று இரண்டு தரப்பினரின் ஆதரவாளர்கள் மத்தியிலும் பதற்றம் உருவாகியிருந்தது. கருணாநிதி உள்ளிட்ட தலைவர்களுக்கு எதிராகவும் அவர்களுடைய அதிகாரங்களை குறைக்கும் வகையிலும் பல தீர்மானங்களை ஈ. வே. கி. சம்பத் தலைமையிலான தீர்மான குழுவினர் தயாரித்துள்ளதாகவும் அவை செயற்குழு மற்றும் பொதுக்குழுவில் நிறைவேற்றப்பட இருப்பதாகவும் செய்திகள் கசிந்திருந்தன. ஈ. வே. கி. சம்பத் குழுவினர் தயாரித்த தீர்மானங்கள் பொதுச் செயலாளர் அண்ணாவின் பார்வைக்கும் அனுப்பப்பட்டிருந்தன. அந்த தீர்மானங்கள் கீழே. விதி பதினான்கு பிரிவு மூன்று கீழ்க்கண்டவாறு திருத்தி அமைக்கப்படுகிறது. பொதுக்குழு அவைத்தலைவர், ஒரு பொதுச் செயலாளர், ஒரு பொருளாளர் மற்றும் தலைமைச் செயற்குழுவுக்கு பதினைந்து உறுப்பினர்களையும் தேர்ந்தெடுக்கும். விதி பதினைந்து கீழ்க்கண்டவாறு அமைக்கப்படுகிறது. பொதுக்குழு, தலைமை செயற்குழு, ஆட்சிமன்றக் குழு ஆகியவற்றை கூட்டுவதுடன் அவற்றுக்கு தலைமையேற்று நடத்திக் கொடுக்கும் பொறுப்பை பொதுக்குழுவின் அவைத்தலைவர் ஏற்பார். விதி பதினாறு பிரிவு ஐந்து முதல் ஆறு வரை நீக்கம். பிரிவு ஏழு கீழ்க்கண்டவாறு திருத்தி அமைக்கப்படுகிறது. பொதுக்குழுவும் செயற்குழுவும் அவ்வப்போது முடிவு எடுக்கும் தீர்மானங்களையும் திட்டங்களையும் செயற்படுத்துதல் மற்றும் தலைமை கழகத்தின் பலதுறை பணிகளையும் ஒருமுகப்படுத்துதல் முதலியன பொதுச்செயலாளரின் பொறுப்புகளாகும். விதி இருபத்தெட்டு பிரிவு ஒன்று கீழ்க்கண்டவாறு திருத்தி அமைக்கப்படுகிறது. பொதுக்குழுவின் அவைத்தலைவர், பொதுச் செயலாளர் உள்ளிட்ட பதினொரு பேர் கொண்ட ஆட்சி மன்றக்குழுவை பொதுக்குழு தேர்ந்தெடுக்கும். விதி இருபத்தெட்டு பிரிவு அ புதிதாகச் சேர்க்கப்படுகிறது. தேர்தலுக்கான நிதியை திரட்டவும் திரட்டிய நிதியை பாதுகாக்கவும் அந்நிதியைச் செலவிடும் முறைகளை வகுக்கவும் ஆட்சி மன்றக் குழுவில் இருந்து மூவரடங்கிய தனிக்குழுவை ஆட்சி மன்றக்குழு நியமிக்கும். விதி முப்பத்தாறு பிரிவு ஒன்று அ புதிதாகச் சேர்க்கப்படுகிறது. நிறைவேறிய நாளில் இருந்து அமலுக்கு வரும். மொத்தம் ஆறு தீர்மானங்கள். முன்மொழிந்து வழிமொழிந்தவர்கள் கவிஞர் கண்ணதாசன், பில்லப்பன், ஆர். எஸ். பாண்டியன் ஆகியோர். இவர்கள் மூவருமே சம்பத்துக்கு நெருக்கமானவர்கள். அந்த திருத்தங்களின் நோக்கம் மிகவும் நுணுக்கமானது. விதி பதினான்கு பிரிவு மூன்று திருத்தத்தின்படி செயலாளர் ஐவர் மற்றும் செயற்குழு உறுப்பினர் பன்னிரண்டு பேர் ஆகியோரை நியமித்துக் கொள்ளும் அதிகாரத்தை பொதுச் செயலாளர் இழக்க வேண்டும். விதி பதினைந்து திருத்தப்பட்டால் இதுவரை அதிகாரம் அல்லாத பதவியாக கருதப்பட்ட அவைத்தலைவர் பதவிக்கு கூடுதல் அதிகாரங்கள் கிடைத்துவிடும். மாறாக பொதுச் செயலாளர் பதவி அதிகாரமற்றதாக மாறிவிடும். விதி பதினாறு திருத்தி அமைக்கப்பட்டால் பொதுச் செயலாளர் பதவி மேலும் பலவீனம் அடைந்துவிடும்.
விதி இருபத்தெட்டு பிரிவு நான்கு அ புதிதாகச் சேர்க்கப்பட்டால் பொருளாளர் பதவி அதிகாரம் குறைந்த கணக்கர் பதவி போல மாற்றப்படும். விதி முப்பத்தாறு பிரிவு ஒன்று அ புதிதாகச் சேர்க்கப்படுமானால் பொதுக்குழுவில் நிறைவேற்றப்படும் தீர்மானங்கள் அடுத்து கூட்டப்பட இருக்கும் மாநில மாநாட்டில் உறுதி செய்யப்படுவதற்கு முன்னரே நடைமுறைக்கு வந்துவிடும். பொதுச் செயலாளர் அண்ணாவையும் பொருளாளர் மு. கருணாநிதியையும் மட்டுமே குறிவைத்து கொண்டுவரப்பட்ட தீர்மானங்கள் திருத்தங்கள் என்பது வெளிப்படையாகத் தெரிந்தது. கழக சட்டத்திருத்தங்கள் மாற்றி அமைக்கப்பட்டு சில மாதங்களே ஆகியிருக்கும் சூழலில் புதிய திருத்தங்கள் உள்நோக்கத்துடன் கொண்டுவரப்படுகிறது என்று விமரிசனங்கள் எழுந்தன. ஆகவே அந்த திருத்தங்களை வலியுறுத்துவது அவசியமில்லை என்ற கருத்து ஈ. வே. கி. சம்பத் உள்ளிட்ட தலைவர்களிடம் எடுத்துச் சொல்லப்பட்டன. அண்ணாவுக்கும் சம்பத்துக்கும் இடையே சில சந்திப்புகளும் நடந்தன. ஆனாலும் சமரசத் திட்டம் எதுவும் உருவாகவில்லை. ஜனவரி இருபத்தொன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தொன்று அன்று வேலூரில் திமுக அவைத் தலைவர் ஈ. வே. கி. சம்பத் தலைமையில் செயற்குழு கூடியது. அதில் பேச எழுந்த கட்சியின் மூத்த தலைவர்களுள் ஒருவரான மதுரை எஸ். முத்து, சம்பத்தின் போக்கு குறித்து பேசினார். குறிப்பாக, புதிய திருத்தங்களை முன்மொழிந்து வழிமொழிந்திருந்த கண்ணதாசன் உள்ளிட்டோரைப் பற்றி மதுரை எஸ். முத்து பேசினார். உடனே அவைத் தலைவர் ஈ. வே. கி. சம்பத், சபையில் இல்லாதவர்களைப் பற்றி பேசக்கூடாது என்று கூறினார். உடனே குறுக்கிட்டு பேசிய க. அன்பழகன், அப்படி பேசுவதில் தவறில்லை. இது சட்டமன்றமோ நாடாளுமன்றமோ அல்ல என்றார். ஆனாலும் மதுரை முத்து பேசுவதற்கு அவைத்தலைவர் ஈ. வே. கி. சம்பத் அனுமதி தரவில்லை. தொடர்ந்து மற்ற உறுப்பினர் பேச எழுந்ததையடுத்து ஆத்திரமடைந்தார் ஈ. வே. கி. சம்பத். அப்படியானால் பொதுக்குழுவுக்குப் போகலாம் வாருங்கள் என்று புறப்பட்டார். அதற்குள் அந்த அறையில் ஒரே அமளி. கூச்சல். குழப்பம். பக்கத்து அறையில் இருந்த நடிகர்கள் எம். ஜி. ராமச்சந்திரனும் எஸ். எஸ். ராஜேந்திரனும் செயற்குழு நடக்கும் அறைக்கு ஓடிவந்தனர். அவர்களைப் போலவே வேறு சிலரும் அந்த அறைக்குள் நுழைந்தனர். சண்டையும் சச்சரவும் தொடர்ந்தது. எதையும் பேசித் தீர்த்துக் கொள்ளலாம் என்று அண்ணா சொன்ன பிறகே அமளி அடங்கத் தொடங்கியது. அதன் பிறகு எல்லோரும் இந்நாட்டு மன்னர் மற்றும் அண்ணாவின் மன்னன் கட்டுரைகள் பற்றி பேச்சுகள் தொடங்கின. தனது கட்டுரை பற்றி விளக்கமளித்தார் ஈ. வே. கி. சம்பத். அண்ணாவின் மன்னன் கட்டுரைக்கே பலத்த எதிர்ப்பு இருந்தது. உடனே சம்பத் பேச எழுந்தார். எனக்குச் சரியென்றும் கழகத்துக்கு மிகமிக தேவை என்றும் எனக்கு படுகிற கருத்துகள் முறைகள் பற்றி நான் தொடர்ந்து கூறிவருவது உண்மை. ஆனால் அவை ஏற்றுக்கொள்ளப்படாததுடன் செயற்குழுவினர்களாகிய எனது நண்பர்களுக்கு மனவேதனையை தந்து வருகிறது. இந்நிலையில் நான் மேற்கொண்டுள்ள கருத்துகள் சிறுபான்மையினரின் கருத்து இதற்கு முரணாகிறது. இந்நிலையில் நான் பொறுப்பான அவைத்தலைவர் பதவியில் இருந்து கொண்டு என் கருத்தை புகுத்தும் முறையை மேற்கொள்வது தூய ஜனநாயகம் ஆகாது என்று கருதுவதால் நான் அவைத்தலைவர் பதவியிலிருந்து விலகி சாதாரண உறுப்பினராகவே கழகப் பணியாற்ற முடிவு செய்துள்ளேன் என்றார் சம்பத்.
ஈ. வே. கி. சம்பத்தை சமாதானப்படுத்தும் முயற்சியில் அண்ணா உள்ளிட்ட சில தலைவர்கள் தீவிரமாக ஈடுபட்டனர். ஆனாலும் அனைத்து முயற்சிகளும் தோல்வியில் முடிந்தன. சமதர்ம கட்சிகளில் அனுசரிக்கப்படும் நடைமுறையைத்தான் நான் பின்பற்றுகிறேன். மற்றபடி இதில் கவலைப்பட எதுவுமில்லை என்று திட்டவட்டமாக சொல்லிவிட்டார் சம்பத். மறுநாள் காலை தனது விலகல் கடிதத்தை அண்ணாவிடம் கொடுத்தார். அதனையடுத்து சம்பத்தின் கடிதத்தை பொதுக்குழுவில் அண்ணா படித்து காட்டினார். பிறகு அந்த விலகல் கடிதத்தை பொதுக்குழு ஏற்றுக்கொண்டது. சம்பத் உள்ளிட்டோர் கொண்டு வந்திருந்த திருத்தங்கள் குறித்தும் பொதுக்குழுவில் முடிவுகள் எடுக்கப்பட்டன. அந்த சட்டத்திட்ட திருத்தங்களை ஆராய்ந்து ஆலோசனை கூற ப. உ. Shanmugam, Thillai Villalan, T. K. Srinivasan ஆகிய மூவர் கொண்ட குழுவை பொதுக்குழு நியமித்தது. காலியாக இருந்த அவைத்தலைவர் பதவிக்கு நெடுஞ்செழியன் தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஜனவரி முப்பத்தொன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தொன்று குயில் ஏட்டில் பாவேந்தர் பாரதிதாசன் தலையங்கம் ஒன்றை எழுதினார். இது முழுக்க முழுக்க திமுகவை பிளவுபடுத்தும் நோக்கத்துடன் எழுதப்பட்டிருந்தது. திரு. சம்பத்து திமுகவை விட்டு வந்துவிடவில்லை. ஆனால் அவர் திமுகவில் இருக்கின்றார் என்றும் சொல்லிவிட முடியாது. திரு. சம்பத்து அவர்களின் நெஞ்சம் திமுகவில் இருந்து விலகிவிட்டது. திரு. சம்பத்து மட்டுமா? நல்லவர்களின் நெஞ்சமெல்லாம் விலகிவிட்டன. அவர்களின் உடல்கள் மட்டும் திமுகவில் ஒட்டிக்கொண்டிருக்கின்றன. காரணம் என்ன எனில் திமுகவை திருத்தியமைக்க எண்ணுகின்றார்கள். முடியுமா என்றால் முடியாது என்று மூன்று முறை கூறுவோம். திமுகவில் பொல்லாதவர்கள் பலர், நல்லவர் சிலர். சிலரால் பலரை திருத்தவா முடியும்? திமுகவிலுள்ள பொல்லாதவர்கள் எங்குமுள்ள பொல்லாதவர்கள் போன்றவர்கள் அல்லர். கடைந்தெடுத்த பொல்லாதவர்கள். தாம் கொண்டிருந்த நல்ல கொள்கைகளை அவர்கள் தலைகீழாக மாற்றிக்கொண்டவர்கள். தமிழரின் தாலி அறுப்பதையே நோக்கமாக கொண்ட ஆச்சாரியிடம் கூட்டுச் சேரவும் ஒப்பிவிட்டார்கள். அவர்களை பொல்லாதவர்கள் என்று சொன்னால் பொருந்துமோ என்னவோ தெரியாது. பார்ப்பனரால் இந்த பைந்தமிழ் நாடு கெட்டுப் போகின்றது என்ற உண்மையை மாற்றி பார்ப்பனரால் இந்த பழந்தமிழ் நாடு ஈடேறக்கூடும் என்று கூறிக்கொண்டு அந்த திமுக பசங்கள் எதிர்வரக் கண்டால் முடிச்சுமாரி பசங்கள் எதிர் வந்தது போல் தோன்றுகின்றது எனக்கு. திமுகவில் ஏற்பட்ட சர்ச்சைகள் தமிழ்நாடு முழுக்க பலத்த அதிர்வுகளை கிளப்பியிருந்தன. குறிப்பாக பத்திரிகைகள் வெளியிட்ட செய்திகள். வேலூர் செயற்குழுவில் ஈ. வே. கி. சம்பத் தாக்கப்பட்டதாகவும் அவர்களை நடிகர்கள் சிலர் அடித்ததாகவும் செய்திகள் வெளியாகின. நவ இந்தியா பத்திரிகையில் விரிவான செய்திகள் இடம்பெற்றிருந்தன. இது பற்றிய கவிஞர் கண்ணதாசனின் பதிவு இங்கே. கவிஞர் கவிஞர் என்றொரு குரல் கேட்டது. அந்த குரலில் தோன்றிய பதற்றத்தில் அவனும் கண்ணதாசன் பதறி எழுந்தான். பரபரப்போடு உள்ளே நுழைந்தார் ஆர். எஸ். பாண்டியன். செயற்குழுவில் அடிதடி நடக்கிறது. சம்பத்தை எல்லோரும் அடிக்கிறார்கள் என்று சொன்னார். அவன் கலங்கிவிட்டான். அங்கிருந்து காரை எடுத்துக்கொண்டு செயற்குழு நடக்கும் இடத்துக்குச் சென்றார்கள். செயற்குழுவில் கலந்து கொண்டிருந்த எம். பி. சுப்பிரமணியன் இறங்கி வந்தார். மதுரை சண்டியர் ஒருவர் சம்பத்தின் சட்டையை பிடித்ததாகவும் கருணாநிதி சத்தம் போட்டு திட்டியதாகவும் இரண்டு நடிகர்கள் முண்டா பனியனோடு வந்து நின்றதாகவும் அண்ணா அழுததாகவும் சொன்னார்.
நிலைமை விபரீத கட்டத்தை அடைவதை தடுக்கும் நோக்கத்துடன் அண்ணாவும் சம்பத்தும் தனிமையில் சந்தித்து பேசினர். அதன் அடிப்படையில் அண்ணாவும் ஈ. வே. கி. சம்பத்தும் அறிக்கைகள் வெளியிட்டனர். அண்ணா வெளியிட்ட அறிக்கையின் சாரம் இதுதான். தோழர் சம்பத் தனக்கெதிராக வன்முறை திரட்டப்பட்டதாக கூறியது கேட்டு நான் மிகவும் வேதனைப்படுவதுடன் எவர் எவ்வித தீயச் செயலில் ஈடுபட்டிருப்பினும் வன்மையாக கண்டிக்கிறேன். கருத்து வேற்றுமைகள் கழகச் செயல்முறை பற்றியோ கொள்கை பற்றியோ என் பேச்சு எழுத்து பற்றியோகூட ஏற்படுமானால் அதுபற்றி நமது அமைப்புகளில் கூடிக்கலந்து பேசுவதுதான் இனி மேற்கொள்ள வேண்டிய முறையே தவிர கட்டுரைகள் அறிக்கைகள் மூலம் பேதமும் கசப்பும் ஏற்படுத்தத்தக்க விதமான போக்கில் இனி எவரும் நடந்து கொள்ளக்கூடாது. ஈ. வே. கி. சம்பத்தும் அறிக்கை வெளியிட்டார். என்னை பொறுத்தவரை கழகத்தின் பொதுச் செயலாளர் அண்ணா அவர்கள் எழுதிய எல்லோரும் இந்நாட்டு மன்னர் என்ற தொடர் கட்டுரை ஜனநாயகத்தை பழிப்பதாகவும் ஜனநாயகத்தில் நம்பிக்கை கொண்டு கழக நடப்பில் அத்தன்மை மேன்மேலும் கூடுதல் வேண்டும் என்ற கருத்து கொண்ட என்னை தாக்குவதாகவும் அமைந்தது என்ற கருத்தில் அதற்கு பதிலாக நான் அண்ணாவின் மன்னன் என்ற ஒரு கட்டுரை மூலம் எனது கண்டனத்தை தெரிவித்து இருந்தேன். பின்னர் அண்ணா அவர்கள் தனது கட்டுரைகள் துளியும் ஜனநாயகத்தை பழிக்கும் நோக்கத்துடன் எழுதப்பட்டவை அல்லவென்றும் என்னை குறிப்பாகத் தாக்கும் எண்ணம் கிஞ்சித்தும் இல்லை என்றும் கூறியபின் அதனை அப்படியே ஏற்றுக்கொள்கிறேன். ஏற்றுக்கொண்ட நிலையில் அண்ணாவின் மன்னன் கட்டுரை வெளிவந்தமைக்கும் அதன் காரணமாக கழகத் தோழர்களிடையே மனக்குழப்பம் ஏற்பட்டமைக்கும் எனது வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஈ. வே. கி. சம்பத் பிரச்சினைக்கு முடிவு ஏற்பட்டுவிட்டது என்ற சூழலில் அண்ணாவுக்கு மீண்டும் ஒரு நெருக்கடி. நடிகர்கள் M. G. Ramachandran, S. S. Rajendran இருவரும் அண்ணாவுக்கு கோரிக்கை ஒன்றை வைத்தனர். அதில் வேலூர் பொதுக்குழுவில் சம்பத்தை தாக்கியவர்கள் என்று அவர்கள் இருவர் மீதும் குற்றச்சாட்டு சுமத்தப்படுவது குறித்து வருத்தம் தெரிவித்த அவர்கள் இதுவிஷயமாக விளக்க அறிக்கை ஒன்றை கொடுக்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்தனர். உடனடியாக அண்ணா அறிக்கை ஒன்றை கொடுத்தார். அந்த அறிக்கையில் இருந்து சில பகுதிகள். நடிகர்கள் தாக்கினார்கள், சட்டையை பிடித்து இழுத்தார்கள் என்று பரப்பப்படும் பொய்யுரைகளுக்கு துளியும் ஆதாரமில்லை. தோழர் சம்பத் எந்த இடத்திலும் இந்த மூவர் பற்றியோ அல்லது வேறு எந்த பொதுக்குழு உறுப்பினர்கள் பற்றியோ குறிப்பிட்டு பேசவில்லை. நடிகர்கள் தன்னை தாக்கினார்கள் என்றோ தாக்க வந்தனர் என்றோ தோழர் சம்பத் குற்றம் சாட்டவில்லை. வன்முறைச் செயல்திட்டம் இவைகளை கண்டித்து நான் அறிக்கை வெளியிட்டேன் என்றால் அடிதடி நடந்தது, நடிகர்கள் தாக்கினார்கள் என்று பொருள் ஆகாது. அண்ணாவின் அறிக்கை ஓரளவுக்கு பதற்றத்தை தணித்தது. ஆனால் திருச்சியில் நடந்த பொதுக்கூட்டம் ஒன்றில் மீண்டும் பிரச்சினை வெடித்தது. அந்த கூட்டத்தில் பேச வந்த கண்ணதாசன் மீது யாரோ அடையாளம் தெரியாத ஒருவர் செருப்பை வீசிவிட்டார். அந்த நபர் கைவசம் கத்தி ஒன்றை கொண்டு வந்ததும் தெரியவந்தது.
அப்போது ஏற்பட்ட கைகலப்பில் கண்ணதாசனின் சட்டை கிழிந்தது. விஷயம் கேள்விப்பட்ட அண்ணா கண்டன அறிக்கை ஒன்றை வெளியிட்டார். ஆனாலும் திருச்சி வன்முறை சம்பவம் காரணமாக சம்பத் கடும் அதிருப்தியில் இருந்தார். தனது அதிருப்தியை வெளிப்படுத்தும் வகையில் உண்ணாவிரதம் இருக்கத் தொடங்கினார் சம்பத். விஷயம் கேள்விப்பட்ட அண்ணா நேரே சம்பத்திடம் வந்து பேச்சுவார்த்தை நடத்தினார். திருச்சி மாவட்டச் செயலாளர் அன்பில் தர்மலிங்கத்தை நீக்க வேண்டும், மதுரை மாவட்டச் செயலாளர் எஸ். முத்துவை பதவி நீக்கம் செய்து அவர் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற இரண்டு நிபந்தனைகளை சம்பத் முன்வைத்தார். அதனையடுத்து கழக காவலர் கூட்டம் ஒன்றை பிப்ரவரி இருபத்தாறு ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தொன்று அன்று திருவொற்றியூரில் கூட்டினார் அண்ணா. ஆனாலும் சம்பத் தொடர்ந்து நிபந்தனைகளை வலியுறுத்திக் கொண்டிருந்தார். உண்ணாவிரதம் தொடர்ந்தது. அதன் பிறகு அண்ணா ஆவேசம் பொங்க பேசினார். நான் என்னால் முடிந்த முயற்சிகள் யாவும் செய்து சம்பத்தின் உண்ணாநோன்பை முடிக்க முயற்சி செய்தேன். சம்பத்தின் பிடிவாதத்தால் அவை தோல்வியுற்றன. எல்லோரும் விலகல் கடிதம் கொடுத்துவிட்டார்கள். நானும் பொதுச் செயலாளர் பதவியில் இருந்து விலகி கண்காணாத தேசத்துக்குச் சென்றுவிட முடிவு செய்து விட்டேன். கழகத்தைச் சம்பத்திடம் ஒப்படைக்கிறேன். அவன் இஷ்டப்படி காரியம் நடக்கட்டும். பிறகு அண்ணா சார்பாக கே. ஏ. மதியழகன் சென்று சம்பத்திடம் பேசினார். அப்போது இதுவரை நடந்த சம்பவங்களை காவலர் கூட்டத்தில் அண்ணா எடுத்துக் கூறுவதோடு வன்செயலை கண்டித்து ஒற்றுமையை உருவாக்க கழகத்தில் அமைதி ஏற்படுத்தினால் போதும் என்று கேட்டுக்கொண்டார் சம்பத். அது அண்ணாவின் கவனத்துக்கும் சென்றது. இதற்கிடையே சம்பத்தின் உடல் மிகவும் பலவீனம் அடைந்தது. அண்ணாவின் வற்புறுத்தலை அடுத்து உண்ணாவிரதத்தை முடித்துக் கொண்டார் சம்பத். அதன் பிறகு நடந்த காவலர் கூட்டத்தில் கண்ணதாசன் நடந்த சம்பவங்களுக்கு மன்னிப்பு கேட்டார். கருணாநிதி தனது ராஜினாமா கடிதத்தை திரும்பப் பெற்றுக் கொண்டார். அமைதி திரும்பிய சூழலில் திமுக வரலாறு என்ற நூலை டி. எம். பார்த்தசாரதி எழுதியிருந்தார். அதற்கான வெளியீட்டு விழாவில் அண்ணா, இ. வே. கி. சம்பத், மு. கருணாநிதி உள்ளிட்ட முக்கிய தலைவர்கள் கலந்து கொள்வதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. ஏப்ரல் ஏழு ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தொன்று அன்று நடைபெற்ற அந்த விழாவில் அண்ணாவும் கருணாநிதியும் கலந்து கொள்ளவில்லை. ஆனால் டெல்லி சென்று திரும்பியிருந்த இ. வே. கி. சம்பத் வந்திருந்தார். இருவரும் கலந்து கொள்ளாதது இ. வே. கி. சம்பத்தை அதிருப்தி அடையச் செய்துவிட்டதாகவும் அதன் எதிரொலியாகவே திமுகவில் இருந்து முற்றிலுமாக விலக முடிவு செய்துவிட்டதாகவும் செய்திகள் கசிந்தன. குறிப்பாக நவ இந்தியா, தினச்செய்தி போன்ற இதழ்களில் திமுக வரலாறு புத்தக வெளியீட்டு விழா தொடர்பாக வெளியான செய்திகளில் திமுகவுக்குள் குழப்பத்தை அதிகரிக்கும் எண்ணம் வெளிப்பட்டது. சம்பத் கலந்து கொண்ட கூட்டம், அண்ணாதுரை புறக்கணிப்பு, திமுகவுக்குள் மீண்டும் புயல் என்பன போன்ற செய்திகள் வெளியாகின. இந்தச் செய்திகளுக்கு திமுக வரலாறு புத்தகத்தின் ஆசிரியர் டி. எம். பார்த்தசாரதி எழுதிய மறுப்பு நம் நாடு மற்றும் தனி அரசு ஆகிய ஏடுகளில் வெளியாகின.
ஆனாலும் அதிருப்தியுடனேயே வலம் வந்தார் ஈ. வே. கி. சம்பத். அடுத்து என்ன செய்யப் போகிறார் என்பதுதான் அனைவருடைய எதிர்பார்ப்பாக இருந்தது. அதற்கு ஏற்றாற்போல தன்னுடைய ஆதரவாளர்களுக்கு அழைப்பு விடுத்தார். திமுகவில் இருந்து விலகும் மனுவில் அவர்கள் கையெழுத்து போட்டனர். ஏப்ரல் ஒன்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தொன்று அன்று திமுகவில் இருந்து விலகுவதாக ஈ. வே. கி. சம்பத் உள்ளிட்ட அவருடைய ஆதரவாளர்கள் கூட்டாக பத்திரிகைகளுக்குச் செய்தி கொடுத்தனர். இது அண்ணா உள்ளிட்டோரை அதிர்ச்சியடையச் செய்தது. முடிவை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று அண்ணா கேட்டுக்கொண்டார். ஆனால் அதை ஏற்க சம்பத் மறுத்துவிட்டார். அதன் தொடர்ச்சியாக ஏப்ரல் பத்தொன்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தொன்று அன்று சென்னை ஒற்றைவாடை தியேட்டரில் ஈ. வே. கி. சம்பத்தின் ஆதரவாளர்கள் ஒன்று கூடி ஆலோசனை நடத்தினர். இறுதியில் தங்களுக்கென்று புதிய கட்சியை தொடங்குவதாக அறிவித்தார் ஈ. வே. கி. சம்பத். கட்சியின் பெயர் தமிழ் தேசிய கட்சி. திமுக தொடங்கிய பன்னிரண்டு ஆண்டுகள் கழித்து முதன் முதலாகப் பிளவை சந்தித்தது.